எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோன்னா வெண் பூசணிக்காய் எடுத்திருக்கோம். வெண் பூசணிக்காய் வச்சு ஒரு ஜூஸ் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த வெண் பூசணிக்காயோட தோலை வந்து சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சீவி எடுத்துக்கலாம். இதை வந்து ஜூஸ் போட்டு நம்ம வெறும் வயிற்றுல குடித்தோன்னா உடல் எடையை குறைக்க உதவுதுமா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும், உடல் சூட்டை வந்து தணிக்கும். உடல் ரொம்ப சூடாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஜூஸை வந்து டெய்லியும் எடுத்துக்கிட்டோம்னா உடலை சுத்தமாக்கும், உடம்புல உள்ள கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுக்கு உதவுது, செரிமான உணவை தூண்டும், ஞாபக சக்தியை அதிகமாக்கும். வயிற்றில் புண்ணு இருந்துச்சுன்னா அதை சரி பார்க்கும். அல்சராக இருக்கவங்க இந்த ஜூஸ் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா வயிற்று புண்ணுங்களை சரியாக்கும். வலிப்பு நோய் உள்ளவங்க இதை ஜூஸாக எடுத்துக்கலாம். தூக்கமின்மை வந்து குறைக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், மன பதட்டமாக இருக்கிறத குறைக்கும். முக்கியமாக பார்த்தோன்னா பித்தப்பையில் உள்ள கற்களை வந்து அகற்றுந்தது. இப்போ நம்ம அதை வந்து இதை வந்து நம்ம சாம்பாரோ இல்லை கூட்டோ இல்லை பொரியலோ செஞ்சு இந்த இதை சாப்பிட்லாம். ஜூஸாக மட்டும்தான் குடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. இதில் வெயிட்டை குறைக்கிறங்கிறது கொள்ளை வறுத்து பொடி செய்து கூட அதை டெய்லி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், அந்த இதை பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸாக வந்து அரிஞ்சிடலாம். அரிஞ்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை மிக்சியில் மாற்றிக்கலாம் ஜாரில். பாருங்கள், இப்போ மிக்சியில் மாற்றியாச்சு. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ அதோட கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா அதில் காயில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஊற்றலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வடிகட்டுறோம் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் வடிகட்டுங்க. அதில் கொஞ்சம் மேலே சக்கை மாதிரி இருக்கும், அதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம கலக்கி விட்டுறலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு நம்ம டம்ளரில் மாற்றிக்கலாம். ஒரு டம்ளரில் மாற்றிக்கிறோம் நம்ம. இப்போ டம்ளரில் மாற்றியாச்சு. இப்போ அதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அது சும்மா குடிக்கிறது, சும்மாவும் குடிக்கலாம். நம்ம இப்போ கல் உப்பு சேர்க்காம கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டோம். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டோம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். அரை கூட வேண்டாம், கொஞ்சமாக உங்களுக்கு தேவையானதை புழிஞ்சிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். புதினா நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம உடல் எடை கரைக்கிறதுக்கான ஒரு சூப்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இப்படி தான் குடிக்கணும் இல்லை, நம்ம சோம்பு சீரகத்தை வறுத்து தண்ணியில் கொதிய வச்சு கூட குடிக்கலாம். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு subscriber கேட்டிருந்தாங்க, அதுக்காக செஞ்சது. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.